கல்லுக்கும் சேலை கட்டினால் அந்த கல்லையும் காயப்படுத்துகிற கூட்டங்களுக்கு தலைவன் என்று உரக்கச் சொன்ன அந்த தமிழ் வார்த்தை. விடுதலை முழக்கமிட்ட முதல் தளபதியாக இருந்த nanjil sambath அவர்கள் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு தலைவர்களை விமர்சனம் செய்ததை நாம் பார்க்கிறோம். கல்லுக்கும் சேலை கட்டினால் அந்த கல்லையும் காயப்படுத்துகிற கூட்டங்களுக்கு தலைவன் என்று உரக்கச் சொன்ன அந்த தமிழ் வார்த்தை. கும்பி எரிகிறது, குடல் கருகிறது, ஊட்டி சுகம் உனக்கொரு கேடா என்று இன்னொரு முதலமைச்சரை பார்த்து கேட்ட அந்த நாவுக்கரசர். கருப்பு துண்டுதான் என் கல்லறையிலும் கிடக்க வேண்டும் என்று கனவு கண்ட நாவுக்கரசர் nanjil sambath. திராவிட முன்னேற்றக் கழகத்தை விட்டு அவர் வெளியேறி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற மகத்தான மக்கள் இயக்கத்தோடு அவர் முழங்காத மேடைகள் இல்லை, அவர் முழங்காத ஊர்கள் இல்லை. 1996ஆம் ஆண்டு எனது சொந்த கிராமத்தில் 17 வயது சிறியவனாக இருக்கிற போது மறுமலர்ச்சி திமுகவின் கொள்கை பரப்பு செயலாளராக இருந்த அண்ணன் nanjil sambathஐ நான் அழைத்து பொதுக்கூட்டம் நடத்தியவன். அந்த மேடையில் தான் சொன்னார், கல்லுக்கும் சேலை கட்டினால் அந்த கல்லையும் காயப்படுத்துகிற கூட்டங்களுக்கு தலைவன் என்று இன்றைய முதலமைச்சரை அன்றைக்கே வசைபாடினார். அம்மையார் ஜெயலலிதா ஊட்டிக்கு செல்கிற போதெல்லாம் அந்த பாடல் வரிகளை நினைவுபடுத்தி மேடைகளில் முழங்குவார். கும்பி எரிகிறது, குடல் கருகிறது, ஊட்டி சுகம் உனக்கொரு கேடா. தமிழ் மொழியை பாதுகாப்பதற்காகவும் தமிழீழத்தை அங்கீகரிப்பதற்காகவும் கையேடு பிரதிகளை கையில் எடுத்துக்கொண்டு வீதி வீதியாக போய் விடுதலை இயக்கத்தின் முழக்கங்களை சொல்லி வந்த nanjil sambath திராவிட இயக்க பேச்சாளர் என்கிற கடைசி வரிசையில் தள்ளப்பட்ட முதல் பேச்சாளர். எதையும் எதிர்கொண்டு திறன் ஆற்றலோடு பேசுகிற வல்லமை படைத்த nanjil sambath தமிழ்நாட்டு வீதிகளில் நடுத்தெருவில் நிறுத்தப்பட்டார். அதுதான் வரலாற்று உண்மை.